வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம் காரைக்கூட்ரோடு பகுதியில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற சிஎஸ்ஐ தேவாலயத்தில் இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகை முன்னாளை முன்னிட்டு ஏராளமான கிறிஸ்துவர்கள் வருகை தந்து இயேசுநாதரை மனமுருகி சிறப்பு பிரார்த்தனை செய்து வழிபடும் காட்சியை நம்மால் காண முடிகின்றது. அந்த வகையில் தற்பொழுது கிறிஸ்துமஸ் பண்டிகையை வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாட உள்ளதால் தேவாலயம் முழுவதும் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இரவில் மிக அழகாக காட்சியளித்து வருகின்றது. அது மட்டுமல்லாமல் பிரகாசமாகவும் காட்சியளிக்கின்றது என்றும் அங்கு வரும் கிறிஸ்துவர்கள் மனமகிழ்ச்சியுடன் கூறி சென்றுள்ளனர். இதேபோல் அதே பகுதியில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை தேவாலயத்திலும் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அத்தேவாலயம் பிரம்மமயமாக ஜொலிக்கும் காட்சியையும் நம்மால் காண முடிகின்றது. இதனைத் தொடர்ந்து கிறிஸ்துவ தேவாலயத்திற்கு கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட வரும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இக்காணொலியை கண்டு கொண்டிருக்கும் அனைத்து கிறிஸ்துவ நண்பர்களுக்கும் சுகம் டிவியின் சார்பாக இனிய கிறிஸ்துமஸ் பண்டிகை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.